மினி பாதுஷா, பட்டன் பாதுஷான்னு எப்படினாலும் சொல்லலாங்க. பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக ஜூஸியாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒன்றரை கப் மைதா எடுத்துருக்கிறேன். இதோடவே கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனோட கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துட்டு கால் கப் நெய் சேர்க்குறேன். நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கால் கப் தயிர் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு தயாராகிருச்சு. இது உணராமல் இருக்க கொஞ்சமாக நெய் மேலாப்பில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு சர்க்கரை பாகு ரெடி பண்ண ஆரம்பிச்சா சரியா இருக்கும். ஒன்னே கால் கப் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதுல ஒரு கப் தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கோங்க. சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் பிசுக்கு பதம் வர ஆரம்பிச்சிரும். கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பா இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஏலக்காய், குங்குமப்பூ, அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்க்கறனால பாகு முறிஞ்சு அடுத்த ஸ்டேஜ் போகாம இருக்கும். அதே மாதிரி பாதுர்சா செஞ்சதுக்கு அப்புறமா சர்க்கரை பாகு மேலே வெள்ளை வெள்ளையா வராம இருக்கும். அதனால லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. மாவு ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கணும். எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா அதுவாகவே மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டு இந்த அளவு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சர்க்கரை பாகுல சேர்த்துருங்க. சர்க்கரை பாகும் உங்களுக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் சர்க்கரை பாகுல போட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஜூஸியான மினி பாதுர்சா தயாராகிருச்சுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.